கண்மணி நாயகம், அன்பின் தாயகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள், இனிமேல் இங்கு வருகை தருக்க தர இருக்கக்கூடிய சகோதரர்கள் மற்றும் அனைவருடைய குடும்பத்தார்கள் மீது என்றென்று நின்று நிலைத்து நிலவட்டுமாக. ஆமீன். சலாமிற்கு பதில் சலாமை எதிர்பார்த்தவனாக உங்களிடத்திலிருந்து என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இரண்டாவது, பொதுவாகவே நான் எந்த ஒரு இடத்தில் பேசினாலும் அபுதார் பாய்க்கு தெரியும், ஈத்காவுடைய மைதானம், ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹாவுடைய அந்த சுப்பிரமணியபுரம் மைதானம், மூன்று இமாம்கள் மாறி மாறி பயான் செய்வாங்க. சுப்பிரமணியபுரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு இமாம்கள் எங்க பள்ளியில சார்பாக நான் பேசுவேன். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் அந்த தொழுகையில கலந்து கொள்வாங்க. என்னுடைய பழக்கம் ஆரம்பமாக அல்லாஹ் தாலாவுடைய ஹபீப் நம் உயிரின் மேலான உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கருத்துக்களை சொல்வதன் மூலமாக அதிலே அதிகப்படியான கயிறு பரக்கத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அடிப்படையிலே ஆலோசனை செய்வதற்காக நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல சங்கைக்குரியவர்களே, நாம் அனைவருமே ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனையோ கூட்டங்கள் நடைபெறுகின்றது. அது கட்சி ரீதியாக இருந்தாலும் சரி, இயக்க ரீதியாக இருந்தாலும் சரி, அந்த கூட்டங்களுடைய சிலருடைய நோக்கம் தன்னுடைய சொந்த பிரதிபல பிரதிபலனுக்காக, தன்னுடைய சொந்த தேவைக்காக, தன்னுடைய சொந்த சுயநலத்திற்காக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கு கூடியிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் தாலாவுடைய அன்பை பெற வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை பெற வேண்டும், வலிமார்கள் அவுலியாக்களுடைய அன்பை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் நாம் இங்கே அனைவருமே ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆக அந்த ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த தன்மை நாம் அனைவரிடத்திலே வந்துவிட வேண்டும். ஒற்றுமையாக நாம யாருக்காகவும் எந்த ஒரு சுயநலத்திற்காக நாம் இங்கே ஒன்று சேரல. தமிழக தர்காக்கள் பேரியக்கம், தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம், இந்த பேரியக்கம் அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலுக்காகவும் வலிமார்களுக்காகவும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ஆக அந்த அடிப்படையிலே.